அடி வந்து ஒரு நெருப்படியாக தான் இருக்கு. அதை விட பார்வையாளராக வந்தவன் வந்து உங்களோட அப்படி உங்களுக்கு வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் பெரிய பேரே இருக்குது.
சந்தோஷம்.
கேரளா செண்டை மேள டீம்.
அதில் வந்து செண்டு மேள டீம் வந்து அடித்து கொண்டு வந்தது. அந்த செண்டு மேளத்தில் அடித்த அண்ணாக்கள் தான் இப்போ இதில் நிற்கிறோம். உண்மையிலேயே இன்றைய அந்த அடி வந்து ஒரு நெருப்படியாக தான் இருந்தது.
Thank you, thank you.
முன்னால் வந்து எது மயிலாட்டம் வந்து உங்களோட இசைக்கு தான் ஆடினது. அதே மாதிரி அந்த எது அந்த கேரள நாட்டியம், அதே மாதிரி குதிரை நடனம் எல்லாமே உங்களோட மேளத்துக்கு தான் ஆடினது.
ஆ
அதை விட பார்வையாளராக வந்தவையும் வந்து உங்களோட மேளத்துக்கு தான் நெருப்பாட்டம் ஆடினவ.
ஆ ஆ
உங்களோட மேள அணிக்குழுவின் பேர் என்ன?
எங்கள் டீமோட பேர் ஸ்ரீ ஐயப்பா கலாசமிதி. அப்படி தான் எங்கள் டீமோட பேர்.
ரைட் ரைட். எத்தனை பேர் இந்த டீமில் இருக்கிறீர்கள்?
நாங்கள் ஒரு 12 பேர் தான் இருக்கேன்.
12 பேர் இருக்கிறீர்கள். அப்போ எந்த கோயிலில் திருவிழான்னு கேட்டாலும் நீங்கள் வருவீர்கள், பிரச்சனை இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்களும் கூப்பிடுங்க, நாங்கள் நல்லா வந்து ப்ரோக்ராம் பண்ணி கொடுக்குறேன். எங்கள் காண்டாக்ட் நம்பர் எல்லாம் இருக்குது, தரேன்.
நீங்கள் சொல்லவே தேவையில்லை, நீங்கள் நல்லா பண்ணுறீர்கள்னு தெரிஞ்சபடியாக தான் நீங்கள் உங்களை நேற்று கூட அந்த கோயிலில் வந்து நீங்கள் அந்த வித்தியாசமான முறையில் ஆடு நீங்கள் செய்தீங்கள்னு சொல்லி எங்களோட சின்னதங்கள் எல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னவ.
ஓகே, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஓ
இன்றைக்கு சென்னமலை டீம் இங்கே வருது, நேற்று அங்கே வந்து சிறப்பாக செய்திருந்தவ அந்த டீம் தான் இங்கே வருதுன்னு சொல்லி.
ஆ ரொம்ப சந்தோஷம்.
அப்படி உங்களுக்கு வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் பெரிய பேரே இருக்குது.
ஓ
உங்களை தொடர்பு கொள்கிறதா இருந்தால் என்னென்ன தொடர்பு கொள்ளலாம்?
தொடர்பு கொள்ளலான்னா காண்டாக்ட் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் நம்பரை டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கலாம், அதில் உங்களுக்கு தரலாம்.
கண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். சரி சரி,
அதே காண்டாக்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக திருவிழாக்கு வரேன், சூப்பராக ப்ரோக்ராம் செய்யலாம்.
right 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 right. நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
Okay, thank you. நன்றி, ரொம்ப நன்றி, வணக்கம்.
ரைட் ரைட், வணக்கம். ரைட், இவை தான் அந்த எது கேரளா செண்டை மேள டீம் வந்து இலங்கை முழுவதும் எது திருவிழா கடதரப்புழா அது இது எல்லாத்துக்குமே வருவினமாம். தொடர்பு கொள்கிற இந்த நம்பர் தான் நீங்கள் இதில் போட்டுக்கிட்ட வாட்ஸ்அப் நம்பர் 0094 போட்டுட்டு 77 23 23 274 இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொன்னால் சரியா மகள் வருவினமா. என்ன மாதிரி ரேட்டுன்னு சொல்லி கேட்டுட்டு வந்தீங்களா சரி, சரி கேட்டுட்டு கூப்பிட்டியலன்னு சொல்லி சொன்னால் சரியா.